வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அடிக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பொதுவா என்ன ஞாபகம் வரும்னா, ஒரு ஆல்கஹால், அதாவது குடிப்பழக்கம் அல்லது சிகரெட் பழக்கம், இப்போ வந்து ட்ரக்ஸ் நிறைய நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் தான் நம்ம அடிக்ஷன் அப்படின்னு, அதாவது விட முடியாமல் ஒரு பழக்கத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது, அதை நம்ம அடிக்ஷன்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு இதெல்லாம் இல்லாதவங்க நல்லவங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. இன்னொரு விதமான அடிக்ஷன் கிட்டத்தட்ட எல்லா வயதினருக்கும் எல்லாருக்குமே இருக்கு. அது தவறுன்னு கூட நம்ம யோசிக்க முடியாத அளவுக்கு எங்கும் வியாபித்திருப்பது டிஜிட்டல் அடிக்ஷன். டிஜிட்டல் அடிக்ஷன் சொல்லும்போது நம்ம லேப்டாப் அதை எல்லாமே சேர்த்துக்கலாம். பட் முக்கியமாக இங்க பாத்தீங்கன்னா மொபைல் போன். அந்த மொபைல் போன் இல்லாமல் நம்மால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம். எல்லாமே அதுலதான் பண்றோம். அதுல நம்ம கன்ஸ்ட்ரக்டிவான ஒர்க்கை ஆக்கப்பூர்வமா பண்ணக்கூடியது நிறைய இருக்கு, அது ஓகே. பட் அதெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த சோசியல் மீடியா அதுல க சேர்ந்திருக்கிறவங்க எந்நேரமும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற நிலைக்கு வரும்போது அது மிகப்பெரிய அடிக்ஷனா மாறுது. இப்போ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம், அடிக்ஷன் எப்படி நம்ம சொல்லலாம்னா, அவங்களால அந்த போனை எடுத்து பார்க்காம ஒரு நிமிஷம், ஒரு ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் இருக்க முடியாது. திரும்ப திரும்ப பார்க்கணும். ஏதாவது புதுசா வந்திருக்கா, யாராவது ஏதாவது எழுதியிருக்காங்களா, நம்ம ஏதாவது எழுதணுமா, ஏதாவது ஃபார்வர்ட் பண்ணணுமா, அந்த மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. ஒரு கொஞ்ச நேரம் அதை பார்க்க முடியல, ஏதோ ஒரு காரணம் அப்படின் போது அப்படியே ஒரு ஆங்ஸைட்டி வந்துடும். அவங்களுக்கு அப்படியே ஒரு பதட்டமே வந்துடக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுறாங்க. அதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா, அந்த மொபைல் அடிக்ஷன்னால எந்நேரம் மொபைல் பார்க்கணும் அப்படின்னு மனம் விரும்புவதால், இந்த அடிக்ஷனுங்கிறது அதுதானே, ஏதோ ஒரு விஷயத்தை மனம் வந்து மிக அதிகமாக விரும்புகிறது, வேற எதையுமே செய்ய விடாத அளவுக்கு விரும்புது, அதுதான் பிரச்சனை. சோ அந்த மாதிரி வந்து இவங்க அந்த அந்த மொபைல் அடிக்ஷன்னால என்ன ஆகுதுன்னா உறவுகள் கூட கெட்டு போயிடுது. சமீபத்துல ஒரு கவுன்சிலிங் நான் பண்ணியிருந்தேன். அதுல அந்த பெண் புதுசா கல்யாணம் ஆகி ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும். அப்போ அவங்க அந்த பெண் வந்து ஆன்லைன்ல என்னோட பேசினாங்க. ரொம்ப வசதியான குடும்பம், அவங்க திருமணம் செய்ததும் ரொம்ப வசதியான குடும்பம், ரொம்ப சௌகரியம், மாமியார் மாமனார் ரொம்ப நல்லவங்க, நல்ல பெரிய வீடு, எல்லா விதமான விஷயங்களும் என்னெல்லாம் ஒரு பொதுவா ஒரு கல்யாணத்துல எதிர்பார்ப்பாங்களோ எல்லாமே இருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு சேர்ந்து அந்யோன்யமா இருக்கவே இல்லை, எந்த ஒரு சந்தோஷமும் எனக்கு இல்லை, நான் வந்து எதுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க, என்ன பண்றாரு உங்க ஹஸ்பண்ட், பேசுறாரா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப நல்லவர் தான், எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்குது, ஆனா காலையில கிளம்பி போனாருன்னா, அவர் நடத்துறது ஒரு வீடியோ கேம் சென்டர் நடத்திட்டு இருக்காரு, ஸோ அங்க போனாருன்னா அவர் அப்படியே பிஸி ஆயிடுவாரு, நைட்டு வருவாரு, சாப்பிடுவாரு, அதுவும் அந்த மொபைலை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவாரு.
அந்த சாப்பிட்டு முடிச்சோடனே பெட்ரூமுக்கு வந்து உட்கார்ந்தாலும் மொபைல் பார்த்துட்டே இருப்பார். இப்போ எங்களுக்குள்ள ஒரு உறவுங்கிறதே சுத்தமா இல்லை. இப்போ இந்த பெண் வந்து பல முறை கேட்டிருக்காங்க. இப்போ புதுசா கல்யாணம் ஆனப்போ அந்த மாதிரி கேட்கறதுக்கு அந்த பெண்ணுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம திருமணம் நல்லபடியா ஒரு வெற்றிகரமா இருக்கணுமே அப்படிங்கிறதுனால நானாவே பல முறை அவரை அப்ரோச் பண்ணாலும் இல்ல இல்ல என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, எனக்கு இப்ப இதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பல முறை முயற்சி செஞ்சுட்டு நானும் பேசாம இருந்துட்டேன். இப்ப என்னன்னா எங்களுக்குள்ள ஒரு பெரிய விரிசலே வந்து போச்சு. நாங்க பேசுறதே இல்லை, ஒரே வீட்டுலதான் இருக்கோம், ஒரே ரூம்ல தான் தூங்குறோம், ஆனா பேசுறதே இல்லை. ஏன்னா அவருக்கு அந்த மொபைல் மட்டும் இருந்தா போதுங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்ப நான் வந்து இந்த திருமணத்துல ஏன் இருக்கணும்னு எனக்கு இப்ப தோண ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நமக்கு என்ன இருக்கு வாழ்க்கையிலன்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? இப்ப டைவர்ஸ் பண்ணிட்டு போங்கன்னு சொல்ல நமக்கு மனசு வரல. இப்ப அவர் கணவரை கூப்பிட்டுட்டு வந்து அவருக்கு அறிவுரை சொல்லலாம்னா அதுக்கெல்லாம் அவர் நிச்சயமா தயாரா இருக்க மாட்டார். இப்ப நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அந்த மொபைல் அடிக்ஷனுங்கிறதுனால அவருக்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னே புரியல. மனைவி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு புதுசா கல்யாணம் பண்ண ஒரு பெண் என்ன எதிர்பார்ப்பாங்க, ஒரு சந்தோஷமா பேசணும், சந்தோஷமா ஒன்னா சாப்பிடணும், சாப்பிடும் போது கூட அந்த மொபைல் பார்த்துட்டே இருந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு அவரால் யோசிக்க முடியல. ஏன்னா அடிக்ஷனுங்கிறது அதுதான். அடிக்ஷனுங்கிற ரேஞ்சுக்கு போயாச்சுன்னா அந்த லெவலுக்கு போன பிறகு அது நம்ம எப்படி பாதிக்குது, நம்மை சுற்றி இருப்பவர்களை எப்படி பாதிக்குதுன்னு தோணவே தோணாது. நமக்கு இது வேணும், இந்த மொபைலை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்ப இமோஷனலா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். இப்ப யாராவது நெருங்கியவர்கள் இறந்து போயிருக்கலாம், அது ஒரு பெரிய துக்கம் இல்லையா? இப்ப அந்த துக்கத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த அடிக்ஷனை உருவாக்கிப்பாங்க. என்ன நேரம் அந்த சோசியல் மீடியால அதெல்லாம் பாக்குறது, எழுதுறது, போறது அப்படின்னு போயிட்டே இருக்கும்போது அதுக்குள்ள போயிடுவாங்க. இப்ப எதுல இருந்தோ தப்பிக்கிறதுக்கு இன்னொரு விஷயத்துல போய் விழற மாதிரி இந்த அடிக்ஷன் வந்த பிறகு அவங்களால வந்து நார்மலா செயல்படவே முடியாது. இப்ப இந்த இது வந்து ஒரு அடிக்ஷனுங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சான்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்ப எல்லாரும் மொபைல் யூஸ் பண்றோம், நிறைய சோசியல் மீடியால இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அடிக்கடி பாக்குறது, அப்டேட் பண்ணிக்கிறது தப்பான்னு நீங்க நினைக்கலாம். அப்டேட் பண்ணிக்கிறது தப்பு இல்லை, கண்டிப்பா இந்த காலத்துல அது நமக்கு தேவையாதான் இருக்கு. ஆனா அது ஒரு அடிக்ஷன் அப்படிங்கிற நிலைக்கு போயிடுச்சா அப்படிங்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த போன் வந்து பக்கத்துல இல்லைன்னா ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் வந்துடும். இவங்களால அது இல்லாம இருக்க முடியாது. பாத்ரூம் போனாலும் எடுத்துட்டு போய் வச்சுக்கணும். ஒரு ஒருவேளை டிங்குன்னு சத்தம் கேட்டா ஏதோ ஒரு புது போஸ்ட் இருந்தா நம்ம உடனே பார்க்கணும், அதை மிஸ் பண்ணக்கூடாது. அந்த அஞ்சு நிமிஷம் கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சுன்னா நிச்சயமாக அது ஒரு அடிக்ஷனுங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னு சொல்லலாம். அடுத்தது தூக்கம் கெட்டு போறது. ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சப்புறம் இரவு நேரத்துலதான் நிறைய பேரால இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடா அதை பார்க்க முடியுது. நார்மல் பீப்புளுக்கே பொதுவா எல்லா வேலையும் முடிச்சப்புறம் இரவு படுக்கிறதுக்கு முன்னே அந்த போனை பாக்குறது ஒரு வழக்கமா இன்னைக்கு மாறி போச்சு. பட் அடிக்ஷனுங்கிறது என்ன ஆகும்னா, பத்தாச்சு ப பத்தராச்சு பதினொன்னு பன்னெண்டு ஒரு மணி ஆனாலும் அந்த தூங்கணுங்கிற மைண்ட் வராம இதையே பார்க்கும்போது அப்படியே பழக்கமாகும் போது என்ன ஆகும்னா, அந்த உடம்புக்கு வந்து தூக்கம்ங்கிறது ஒரு சைக்கிள். ஒரு ப்ராப்பர் டைம்ல டெய்லி தூங்கி ஒரு ஏழு மணி நேரம் தூங்குனாதான் ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும். ஆனா இந்த மொபைல்னால என்ன ஆகுதுன்னா, அந்த தூக்கத்துக்கான நேரமே குறைஞ்சு போகுது. இப்ப தூக்கம் வரலைங்கிற பிரச்சனை இருக்காங்கிறத விட தூங்குறதுக்கு நேரம் இருக்காங்கிற அளவுக்கு அந்த பிரச்சனை மாறிடுது. அப்படி மாறும்போது அந்த தூக்கமின்மைங்கிறது ஒரு மிகப்பெரிய நோய். அதன் மூலம் வரக்கூடிய பல நோய்கள் இருக்கு. அதனால அந்த தூக்கமின்மை, டிஸ்டர்ப் ஸ்லீப் அப்படிலாம் வரும்போது அகெயின் மொபைல் அடிக்ஷன். இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, சில பேர் அந்த இரவுல ஒரு முறை சில பேருக்கு முழிப்பு வரும். பாத்ரூம் போனோம்னா போவாங்க, தண்ணி குடிக்கணும்னா குடிப்பாங்க. அதெல்லாம் வந்து ஓகே, இயற்கையின் தேவைகள், அதை நம்ம பண்ணிக்கிறோம். ஆனா அதோட சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி ரெண்டரை மணி முழிப்பு வரும்போது உடனே மொபைல் எடுத்து பாக்குறது. அப்ப என்ன ஆகும்னா, அந்த தூக்கம் வர்ற நிலையை கூட நம்ம கெடுத்துக்கிறோம். அந்த அளவுக்கு போயிட்டோம்னா கண்டிப்பா அது ஒரு அடிக்ஷன்னு சொல்லலாம். அடுத்தது அடிக்ஷன் எப்படி சொல்லலாம்னா, யாரோடையும் பேச மாட்டாங்க, தனிமைப்படுத்தி கொள்வாங்க. ஏன்னா இப்ப ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வராங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாணவர் இருக்காரு, இவர் அப்படியே போனுக்கு அடிக்ட் அடிக்ட் ஆகி இருக்காருன்னா, அந்த விருந்தாளி வந்தப்போ சொல்லுவாங்கப்பா இங்க யார் வந்திருக்காங்க பாருங்க. இவரால எழுந்து போய் பார்க்க முடியாது, ஏன்னா இங்க நமக்கு போயிடுமே ஏதாவது, அதுக்குள்ள பத்து மெசேஜ் வந்துருமே. அதனால போவார், பாப்பார், ஹலோ ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ள வந்து திருப்பியும் அந்த போனை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி அந்த சோசியலா பாத்தீங்கன்னா தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்வது. அப்பதான் இதுக்கு நமக்கு போ நேரமே பத்தாது பார்க்க போனா. சோ அந்த நேரத்தை எதுலையுமே நம்ம குறைச்சிடக்கூடாது, எதுலையுமே நம்ம அது போயிடக்கூடாதுன்னு நினைக்கும் போது இது ஒரு அடிக்ஷன் தான். அதே மாதிரி ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப குறையும். இந்த போன் அடிக்ஷன் வந்ததுன்னா மூளையின் பெரும்பாலான ஒரு எனர்ஜியை வந்து அந்த சோசியல் மீடியா எடுத்துக்கும். அதை நம்ம பல விஷயங்களை பார்க்கும்போது நமது மூளை அதை ப்ராசஸ் பண்ணணும் இல்லையா? இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது ஒரு சீனா காமிக்கிறாங்க, ஒரு சிசிடிவி காட்சி இருக்கு. இப்ப அதை வந்து பல முறை நம்ம பாக்குறோம், மனசுல அப்படியே பதியுது. அப்ப மனசுக்குள்ள கொஞ்ச நேரமாவது அது ஓடும். இந்த ஒரு விஷயம் இல்லை, நீங்க பல விஷயங்கள் பார்க்கும்போது மைண்ட் அதை ப்ராசஸ் பண்ணி இவன் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா வந்திருக்கலாமா, இல்ல கொஞ்சம் இப்படி திரும்பி இருந்தா அவாய்ட் பண்ணிருக்கலாமா, அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, இது மனதின் தன்மை. நம்ம பார்க்குற அத்தனை விஷயங்களையும் நம்ம மனம் வந்து அனாலிசிஸ் பண்ணுது, நம்ம அறியாமல் நடக்கிறது. அது லெஃப்ட் பிரெயினோடைய பணி அது. ஸோ இது ரொம்ப ஓவரா போகும்போது மனதின் சக்தி, மூளையின் அந்த சக்தி நிறைய அதுல போயிடும்போது நீங்க ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அல்லது நீங்க படிக்கணும் அல்லது ஏதாவது எழுதணும், ஏதோ ஒண்ணு செய்து முடிக்கணும்னு நினைக்கும் போது உங்களுடைய மூளையின் அந்த எனர்ஜிங்கிறது ரொம்ப குறைவாயிடும். மூளை சோர்வடையக்கூடிய நிலை, பிரெயின் ஃபெட்டிக் அப்படிங்கிறதே கூட வர முடியும். அதனால மொத்தத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த மொபைல் அடிக்ஷன் இருக்கும்போது ஒரு மனிதனுடைய செயல்திறன் குறைஞ்சு போகுது. ஒரு ஒரு மனிதன் எந்த அளவுக்கு ஒரு வேலையை செய்து முடிக்க முடியுங்கிறதும் குறைஞ்சே போயிடுது. இப்ப அடுத்த கேள்வி என்ன வரும்னா, இப்படி ஒரு அடிக்ஷன் இருக்குன்னா அதை எப்படி தவிர்ப்பது அப்படிங்கிறது ஒரு தவிர்ப்பது அல்லது எப்படி அதை கம்ப்ளீட்டா உடைப்பது அப்படிங்கிறதே ஒரு கேள்வியா வரலாம். முக்கியமாக என்ன தேவைன்னா ஒரு டிசிப்ளின்ங்கிறது தேவை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாதிக்கப்பட்ட நபர் வந்து ஒப்புக்கொள்ள வேண்டும், எனக்கு இந்த மொபைல் அடிக்ஷன் வந்துருச்சு, நான் இதை எப்படியாவது மாத்திக்கணும்ன்ற ஒரு அந்த அக்செப்ட் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டாதான் முடியும். அப்புறம் அக்செப்ட் பண்ணிட்டு என்ன சொல்லணும், என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மொபைலுக்குன்னு ஒரு டைமை வந்து செட் பண்ணணும். இப்ப நான் வந்து ஒரு ஃபோன் கால் வந்தா எடுக்காதீங்கன்னு சொல்லலை, ஃபோன் கால் வந்தா எடுக்கிறது ஓகே, பட் எப்பப்போ எவ்வளவு நேரம் பேசலாங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். காலங்காத்தால எழுந்த உடனே யாரோ ஒருத்தர் கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு வேலை இல்லாம இருக்கலாம், ஃப்ரீயா இருக்கலாம். அப்ப நம்ம பெரிய ஒரு கான்வர்சேஷன்ல போய் அதை ஈடுபடணும்னு அவசியம் இல்லை. நீங்க சொல்லலாம், நான் அப்புறமா பேசுறேன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. அது நான் சொல்றது என்னன்னா, இந்த சோசியல் மீடியாங்கிறத பாக்குறது அது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எந்த டைம்ல பார்க்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். பார்க்கவே வேண்டாம்னு நான் சொல்லலை. இப்ப லஞ்ச் டைம் இருக்கா, சாப்பாடு நேரம், காலையில எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்ச பிறகு உங்களுக்கு நேரம் இருந்தா கொஞ்ச நேரம் பார்க்கலாம், அப்டேட் பண்ணிக்க என்னென்ன இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி லஞ்ச் டைம்ல இதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் ஒதுக்குவோம். இல்ல உங்களுக்கு நிறைய டைம் இருக்குன்னா ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. அதே மாதிரி இரவோ இல்ல மாலையோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்துக்குள்ள மட்டும்தான் நான் போனை பார்ப்பேன், இந்த சோசியல் மீடியா பார்ப்பேன்னு வச்சீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. மற்ற நேரங்கள்ல தொடாதீங்க. அது அகெயின் அந்த ஃபோன் ஃப்ரீ ஜோன்னு வச்சுக்கணும். எப்படி ஃபோன் பார்க்கறதுக்கு ஒரு டைம் வச்சுக்கிறோமோ அதே மாதிரி கம்ப்ளீட்லி ஃபோன் ஃப்ரீ ஜோன்னு அது அந்த டைம் எதுன்னா, இப்ப நம்ம சாப்பிட உட்காதீங்க குடும்பத்தினரோட அல்லது நீங்க மட்டும் எப்படியோ அந்த சாப்பிடும் போது போனை டைனிங் டேபிளுக்கே கொண்டே போகாதீங்க. நீங்க சாப்பிட போறது பத்து நிமிஷம் இருக்குமா, பதினஞ்சு நிமிஷம், ரொம்ப நிதானமா சாப்பிட்டாலும் எலாபரேட்டா சாப்பிட்டாலும் பதினஞ்சு நிமிஷம் சொல்லுங்க. அந்த பதினஞ்சு நிமிஷம் அந்த போன்ல என்ன ஆயிடும்? ஒன்னும் ஆயிடாது. அதை தான் நம்ம மைண்ட் வந்து அக்செப்ட் பண்ணணும். ஸோ அதை வந்து ஒரு பக்கமா வச்சுட்டு நீங்க நிம்மதியா சாப்பிடுங்க. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்ன கொஞ்ச நேரம் முன்னாடியே இந்த போன் பாக்குறத நிறுத்தினாதான் உங்க மூளை கொஞ்சம் அமைதியாகி தூக்கம், நல்ல தூக்கம் உங்களுக்கு வர முடியும். ஸோ அந்த டைம் செட்டிங் வந்து ரொம்ப முக்கியம். எப்பப்போ ஃபோன் பார்க்கணும்னு ஒரு டிசிப்ளின், அந்த டைம் செட் பண்ணுங்க. எப்பப்போ ஃபோனே கிடையாது அப்படிங்கறத செட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, வேற சில ஹாபிஸை நீங்க உருவாக்கிக்கங்க. இப்ப வெளியே போய் ஏதாவது வாக்கிங் போகலாம், ஜாகிங் போகலாம், இல்ல ஒரு பார்க்ல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க. ஆனா போன் இல்லாம, அதுதான் முக்கியம். வாக்கிங் போகும்போது கூட நான் போன் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டே போவாங்க, பிரயோஜனம் இல்லை. அல்லது பார்த்துக்கிட்டே போவாங்க, பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வச்சுக்கோங்க. போன் அந்த இடத்துல கொண்டு போகாம, அல்லது தேவைப்பட்ட அவசரத்துக்கு பாக்கெட்ல வச்சுக்கலாம், ஆனா அதை எடுத்து எடுத்து பார்க்காம.
அந்த மாதிரி கூட நீங்க வந்து கொண்டு வரலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கொஞ்சம் தியானம் பழகுங்க. ஏன்னா இந்த போன்னால வர டயர்ட்னஸ் இருக்கு பாருங்க, சோசியல் மீடியா அது இதுன்னு ரொம்ப நேரம் இந்த அடிக்ஷனால போனை பார்த்துட்டு ஸ்கிரீன் டைம் அதிகமாகும் போது மூளை சோர்வடையும்னு சொன்னேன் இல்லையா? அந்த மூளையை நம்ம ஃப்ரெஷ் ஆக்குறதுக்கு, அதை இன்னும் புத்துணர்வோட இருக்கிறதுக்கு தியானம் தான் ரொம்ப ஈஸியான சிறந்த வழி. நீங்க எங்கேயும் போக வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், உங்க இடத்துல உட்கார்ந்தோமா கண்ணை மூடினோமா கொஞ்ச நேரம் தியானம் பண்ணோமா, இதை நீங்க பழகி பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதை நீங்க செய்யுங்க. இதெல்லாம் தாண்டி அந்த அடிக்ஷனை விட முடியலன்னு ஆச்சுன்னா கொஞ்சம் ப்ரொஃபஷனல் ஹெல்ப் ஏதாவது நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா அந்த போன் அடிக்ஷன்ல இருந்து கண்டிப்பா வெளியில வந்துருங்க.